வணக்கம் தமிழ் மாதன் சின்ன தம்பி பேசியிருக்கேன். ரெண்டு விஷயம் பற்றி பேசணும் எனக்கு. மொத்தம் மூணு விஷயங்க. இந்த ஆணவ படுகொலை, ஒருத்தன் முந்தாள் வந்து ஒருத்தன் வந்து திமுக பிரமுகரின் பேரன், அவன் பேர் சந்துருவான். இவன் வந்து காவல்துறை கைது பண்ணியிருக்கு. எதுக்குன்னா, ஒரு அப்பாவி 20 வயசு உள்ள இளைஞரை வந்து இவன் வந்து முன்னாடி பின்னாடி வச்சு வண்டியில் ரேஞ்ச் ரோவர் காரை வச்சு ஏற்றி கொன்னுட்டு ஓடிட்டான் ஆள். காதலிச்ச பொண்ணு வந்து நமக்கு கம்ப்ளைண்ட் சரியா? நான் ஏன் அதை சொல்கிறேன், திமுககாரன், திமுக இவன் தாத்தன் வந்து ஒரு திமுகவில் இருக்கிறான், சந்துரு இவன் தாத்தன். இவன் தப்பிச்சுக்குவாங்க சரியா? இவன் தப்பிச்சுக்குவான். இவன் வரும்போது இந்த இந்த தேவடியா பையன் வரும்போது எப்படி வந்தான்னு பார்த்தீங்கன்னா, 10 பேரோட வரான். 10 பேரோட இவன் இருக்கிற ரேஞ்சில் ஒரு காரு சொந்த காசை சம்பாரிச்சிருப்பான்னு பார்த்தீங்களா, சத்தியமாக முடிஞ்சிருக்க மாட்டான். இந்த தேவடியா பையன் ஒரு சின்ன, நான் வந்து ஏன் கோவப்படுறேன்னா, இங்கே உள்ள மீடியாக்கள் இருக்குல்ல, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தஞ்சாவூர் மாவட்டம், அங்கே பார்க்குறிய உன் பின்ன உன் கிட்டே இருக்கு, இங்கே நடக்குது, உன் ஊருக்கு பக்கிட்ட ஒரு கொலை நடக்குது, கொல்றான். எத்தனைடா பேசியிருப்பீங்க? எத்தனை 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 திராவிட கட்சி பேசியிருக்கோம், எத்தனை மீடியாக்கள் எடுத்துகிட்டு பேசியிருப்பீங்க சரியா? இன்னொன்று வந்து ஆணவ கொலை திருநெல்வேலியில் நடக்குதுல்ல, பெத்த நான் சொல்கிறேன், பெத்த தாய்க்கும் தகப்பனுக்கு தான் அந்த வழி தெரியும். அந்த அவன் அக்கா ஒருத்தன் காதலிச்சிச்சு, அந்த பையனும் காதலிச்சிருக்கான், அந்த அக்காவும் காதலிச்சிருக்கு. நீ எங்கே அந்த நீ அருவா எடுத்து போய் கொத்துறிய, ஒருத்தனை கொல்றிய, அந்த வந்து நீ எங்கே பண்ணியிருக்கணும்? நீ உண்மையான ஒரு தேவனாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும் சரியா? இது வீரனுக்கு தேவமாருக்கு ஒரு வீரத்துக்கு அழகாது. ஒருத்தன் உட்கார வச்சு கொண்டு போய் வெட்டி கொல்றிய, அது எந்த இடத்துல நியாயம்? உன் அக்காவை நீ செஞ்சிருந்தீங்கன்னா சந்தோஷப்பட்டிருப்போம் சரியா? தவறு வந்து ரெண்டு பக்கத்து இருக்கும். நீ வந்து அவனை கை வைக்கிறது கூட உரிமை இல்லை, அவனை கை வைக்கிறது கூட உனக்கு எந்த உரிமையுமே இல்லை. அந்த பையனை அந்த அந்த ஒரு உன் வயசில் ஒரு இளைஞன், அந்த தாயும் தகப்பனுக்கு ஏன் தான் திருப்பி திருப்பி தாயும் தகப்பன் தாயும் தகப்பன்னு சொல்கிறேன்னா, இன்றைக்கி நான் பேசலாம், இன்றைக்கி ஏ பேசலாம், பி பேசலாம், சி பேசலாம், டி பேசலாம், இ பேசலாம், எல்லாம் பேசிட்டு போயிடுவோம். அந்த வழி எப்படி இருக்குன்ட்டு நான் நிறையா நேராக நான் என் வீட்டில் நிறையா பார்த்துருக்கேன்னா, நான் ஃபுல்லாக உள்ள ஹிஸ்ட்ரிக்கெல்லாம் போகல. எங்கள் சித்தப்பா இறந்துட்டார் சரியா? எங்கள் அப்பத்தாக்கு வந்து 85 வயசுங்க, என் தாத்தாலாம் இறந்தார், 85 வயசு. அது எது செஞ்சாலுமே அந்த இடத்துக்கிட்ட எங்கள் சித்தப்பா எங்கே உட்காந்து சாப்பிடுவாரோ, அங்கே தான் கொண்டு போய் படைச்சிட்டு அங்கே உட்காந்து அழுதுகிட்டே இருக்கும். எப்போ பண்ணாலுமே அது வந்து எது செஞ்சாலுமே உட்காந்து அழுவும். எங்கள் தாத்தா கூட மறந்து, பெத்த தாய் வந்து எங்கள் தாத்தா கூட மனசில் வச்சுருப்பாப்ப, எங்கள் அப்பத்தா வந்து அது அழுதுகிட்டே இருக்கும். அப்போ நான் கேட்பேன், ஏன் அப்பத்தா அழுகுறன்ட்டு, உனக்கு தெரியாதடா, உனக்கு தெரியாத, பேசாமல் இரு, பேசாமல் இருக்கும் கடைசி வரைக்கும். அது வந்து அது அந்த உன் மயனாலும் சரி மகனாலும் சரி, அந்த இறப்பு வந்து தாய்க்கு அந்த வலி இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அது வந்து ஒரு ஆக்சிடென்ட் இறந்துட்டான் அப்புறம் நம்ம வந்து யாரும் கண்டுக்க போகிறதில்ல. இது ஒரு ஆணவ படுகொலை. நீ அந்த கொலையை செஞ்சது வந்து உன்னோட வீட்டில் செஞ்சுருந்திய அப்படி இருந்தால் நம்ம சந்தோஷப்பட்டிருப்போம் சரியா? வீட்டில் இல்லாமல் நீ அடுத்தவன் புள்ள பெத்த அடுத்த யாரோ அந்த பையன் நீ அவனை போய் எந்த தொடுறதுக்கு எந்த உரிமையுமே இல்லை. சரி, இது ஒன்று. இது வந்து எதுவுமே யாருமே நியாயப்படுத்த முடியாது. அவனுக்கு தக்க தண்டனை அந்த வெட்டினா பற்றி அவனுக்கு தக்க தண்டனை கட்டாமல் கிடச்சி தான் ஆகும். ஒன்று. அந்த அந்த காதலிச்சு பற்றிய பொண்ணு, அதுக்கு முன்னாடி அறிவுன்னு ஒன்று இருந்திருக்கணும். நம்ம வீட்டில் இப்படி இருக்கிறாங்க, நம்ம வீட்டில் இவ்வளோ ஒரு கடுப்பாக இருப்பானுங்க, இவங்க இப்படிப்பட்ட ஆள்கள்னு தெரிஞ்சுக்கிட்டு நீ போயிட்டு ஒருத்தன் போயிட்டு காதல் வலையில் விழுந்து இப்போ நீ சொல்கிற, நீ இப்போ பல கதையெல்லாம் சொல்லலாம். நீ விழுந்து விழுந்து நீ வந்து அப்பா இளைஞனை கொலை வச்சுனா உனக்கு உன்னோட மனசு இப்போ எப்படி இருக்கும்? நீ எப்படி இது உயிரோட வா? எனக்கு என்னென்னா அது ஒரு உறுத்திக்கிட்டே இருக்காது உனக்கு. அது அந்த அந்த பிள்ளைக்கு எனக்கு உறுத்தாது. நீ இப்போ என்னன்னா ஃப்ரெண்டு பேசலாம். இது நீ காதலிக்கு முன்னாடி நீ யோசிச்சிருக்கணும். அந்த கரை அது இன்னமும் நீ உனக்கு வந்து அந்த உறுத்தல் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நீ வந்து அது வந்து அடுத்தவங்க பொம்பளை புள்ள நம்ம பற்றி பேசக்கூடாது. இன்னொன்றுங்க, நான் வந்து பொதுவாக நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எல்லாருமே நினைக்கலாம், நானும் ஒரு முக்குலத்தரில் ஒரு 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 இதுதான் சரியா. நான் வந்து அகமுடையார். இதில் என்னென்னா, ஒரு ரெண்டு மாத ஒரு 3 மாதத்துக்கு 4 மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் பார்க்கலாம், திருநெல்வேலியிலேயே அவனும் தேவமாறு, அந்த பொண்ணும் தேவமாறு, அந்த பிள்ளையும் தேவமாறு, காசு ப்ரெஸ்டீஜ் குறைவுன்னு சொல்லிட்டு என் பிள்ளைய எப்படி காதலிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாங்க அந்த குடும்பத்தில் வந்து அந்த அந்த பிள்ளைய பாருங்க, போய் வீடியோ எடுத்து பாருங்க இருக்கும். அப்போ ஏன்டா எல்லாமே பொங்கலை நீங்கள் எல்லாருமே? இது வந்து ஒரு கோலை இல்லைங்க. இது மாதிரி சாதிக்குள்ளே சாதியே வெட்டிக்கிறான், கொண்டுக்கிறான். புள்ள பொம்பளை புள்ள இன்னொருத்தன்ட்ட போச்சு அப்படின்னா சாதிக்குள்ளே சாதிக்குள்ளே வெட்டிக்கிறான். அது தஞ்சாவூரில் நிறையா நடக்குது. வீட்டை வந்து ஒதுக்கி வச்சுக்கிறான். ஒரே சாதி, ஒரே சாதி வீட்டுக்குள்ளே வீட்டுக்கு இதுவும் தேவர் இதை நான் எனக்கு தெரிஞ்சு என் பார்வையில் நான் பார்த்தது இன்னும் எத்தனை சாதியில் இருக்குன்னு தெரியல. அவன் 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 வீட்டில் பிடிக்காட்டி, அவன் குடும்பத்தில் பிடிக்காட்டி, அதை வந்து இந்த நாடாரோ இல்லை இந்த இப்படின்னு இல்லை, அவன் தேவருக்குள்ளே தேவருக்குள்ளே கொடுத்துக்க மாட்டான். அப்புறம் அப்புறம் இவங்க பக்கத்தில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான். நீங்கள்லாம் எப்படி உங்களுக்கு என்ன தெரியும் அதை பற்றியெல்லாம் எதுவும் தெரியுமா? நீங்கள் சொல்லலாம் சாதியை ஒழிச்சுவிட்டோம், அதை ஒழிச்சுவிட்டோம், இதை ஒழிச்சுவிட்டோம்ட்டு. ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயும் அவங்க மென்டாலிட்டிக்குள்ளே என்ன இருக்குன்னு அவங்களுக்கு தான் தெரியுமே தவிர உனக்கும் எனக்கும் தெரிய போகிறதில்ல. சரி, அதனால் நிறைய பேர் வெளியிலேருந்து பார்க்கும்போது இல்லை இவன் இந்த சாதியில் எடுத்தால் தான் போய் வெட்டுறான் குத்துறான் அப்படின்னு இல்லை. தேவருக்குள்ளே தேவருக்கு வெட்டி கொடுக்குறானே, தேவருக்குள்ளே தேவர் அப்படி சொல்கிறீங்களாடா. இத்தனை அரசியல்வாதி நீங்கள் சொல்கிறீங்களா, அரசியல்வாதி எல்லாம் இந்த மீடியாக்களில் எல்லாம் பார்க்குறீங்களா? எவன்டா ஒருத்தன் வந்து சாதியோட வேட்பாளர் இப்போ இன்னைக்கு எத்தனை பேர் இருக்காங்க, யாராக இருந்தாலும் பாருங்கடா. சாதி எந்த சாதி முன்னிலையில் இருக்குதோ, எந்த ஜாதி முன்னிலையில் இருக்கோ அந்த ஜாதியை தான் அவன் நிப்பாட்டுறான். அது ஏடிஎம்கேக்காரன் தான், டிஎம்கேக்காரன் எவனும் விதி வழக்கு இல்லை. இங்கே வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் வந்து தேவன் இருக்கானா ஜாஸ்தி, தேவன் யாரா அவனை பிடி, அவன் யார் அதில் பவரில் இருக்கா. அங்கே வந்து அதே இடத்துல வந்துட்டு நீ வந்து நாடாரை கொண்டு நிப்பாட்டு பார்ப்போம்.
தஞ்சாவூர் மாவட்டத்துக்குள்ளே இல்லை வேறு வேறு அந்த தஞ்சாவூர் மாவட்டத்தில் முத்திரையரும் முக்குளத்தரும் ஜாஸ்தி, கல்லரும் அகமுடர் தேவர்லா கல்லரும் அகமுடரும் ஜாஸ்தி, அது முத்திரையரும் ஜாஸ்தி. சரியா? அங்கே எவன் நிற்கிறான் அவனை தான் நிப்பாட்டுவான். நீங்கள் எல்லாம் இது யார், இதுக்கு யார்? இவன் சொல்லுவான், திமுக காரன் சொல்லுவான், நான் ஜாதியை ஒழிச்சேன் அதை ஒழிச்சேன். எங்கடா ஒழிச்சிருக்கீங்க ஜாதியை நீங்கள் எல்லாரும்? நான் கேட்குறேன் உங்களுக்கு, எங்கே ஜாதியை ஒழிச்சிங்க? நீனே ஜாதிக்குள்ளேயும் பொண்ணுக்குள்ளேயும் மதத்துக்குள்ளேயும் ஒரே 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 இதுக்குள்ளே பொண்ணு குட்டி எடுத்துக்கிற, ப்ரெஸ்டீஜ் பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துக்கிற, எங்கே ஜாதியை ஒழிச்ச நீ? அது மாதிரி இந்த இருந்து பேசலாம், ஃபேஸ்புக்லேயும் மீடியாக்கள்லையும் இருந்துட்டு பேசலாம். அது வந்து ஏன் சொல்கிறேன்னா, இது என்னென்னா, ஒரே சாதியில் பொண்ணு எடுத்தாலும் வெட்டி கொண்டு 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 போடுறான். சரியா? ஒரே, ஏன்னா அவன் வீட்டில் அவங்க மூளைக்குள்ளே மண்டைக்குள்ளே என்ன ஓடிட்டு இருக்கு அதுதான் இங்கே நடக்குது. நீங்களும் நான் என்று எத்தனையோ படம் எடுக்கலாம், எத்தனையோ கட்சிகளை கொண்டு வர, என்ன எங்கன்னா வீட்டில் தான் வளர்க்குற பொம்பளை பிள்ளைய கரெக்டாக வச்சு வளர்த்தா போதும். நீ அடுத்தவன் பிள்ளைய கொண்டு போயிட்டு உன் பிள்ளைய ஒழுங்காக வளர்க்குறியா, இல்லை நீ அப்படி செய்கிறியா, உன் பிள்ளைய செய். அவன் செஞ்சான், அவன் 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 ஒரு பிள்ளைய வந்து தவறாக எடுத்து ஒரு தலையாக பார்த்துட்டு பிள்ளைய விரட்டுறான், இல்லை கையை பிடிச்சி இழுக்கிறான், இல்லை ஏதாச்சும் ஏதோ அதுக்கு வேறு தண்டனை கவர்மெண்ட் கொடுத்துக்கும். இது வந்து எதையுமே நம்ம நியாயப்படுத்தலை. இங்கே எப்படின்னா அரசியல், அதுவும் இத்தனை நாளைக்கு முன்னாடி இந்த அரசியல் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரு தேவமாரோ இல்லை ஒரு தேவேந்தரோ இல்லை ஒரு நாடாரோ இல்லை தேவேந்தரோ இல்லை ஒரு கோனாரோ இல்லை ஒரு தேவேந்தரோ இல்லை இன்னொரு இதர சமுதாயத்து மக்களை இவங்களுக்குள்ளேயே இவங்க குட்டையை குழப்பி அவங்கள திருப்பி திருப்பி சண்டையை மூட்டி விட்டு அந்த மாதிரி நோண்டுறதுக்கு இந்த மாதிரி டேரக்டர் பி அவன் என்ன பா ரஞ்சித்து, அவன் பேர் என்ன மாரி செல்வராஜ், இங்கிட்டு டிஎம்கே காரன்லாம் பேசுகிறது எந்த உரிமையும் எந்த ஒரு இதுவுமே இல்லைடா. ஏன் சொல்கிறேன்னா டிஎம்கே சரி ஏடிஎம்கே சரி, நீ வரப்போகிற கட்சிகள்லாம் எல்லாம் ஜாதியை வச்சு தானே அரசியல் நடத்துவானே தவிர ஜாதி இல்லாமல் இவன் அரசியல் நடத்த முடியாது. அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி தான். நீ சொல்லலாம் நான் நாம் தமிழர், நான் வந்து அந்த தமிழர் கட்சி, நீ வந்து அரசியல் வரும்போது நீ வந்து பண்ணி பாரு, அப்போ தான் உனக்கு தெரியும். ஏன்னா நிறைய இடத்துல அது வந்து அந்த காலம்லாம் போயிடுச்சு, அந்த காலங்கள்லாம் போயிடுச்சு, அந்த காலங்கள்லாம் இப்போ இல்லை. நீ நினைக்கிற மாதிரி சொன்ன நினச்சிட்டு இருக்கலாம், இவர் நம்மளுக்கு ஸ்டாலின் வந்து காப்பாற்றுவார், அவர் வந்து காப்பாற்றுவார், இவர் வந்து காப்பாற்றுவார், ஜாதியில் எந்த யாராலும் இங்கே வந்து காப்பாற்ற முடியாது. அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தன் யோசித்து அவன் பிள்ளைய ஒழுங்காக வளர்த்து அவன் பையனை ஒழுங்காக வளர்த்து அந்த கட்டுப்பாடை கொண்டு வந்தால் தான் தவிர இந்த பிரச்சனை நடக்காத தவிர, அப்படி இல்லாட்டி இந்த பிரச்சனை நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இது வந்து என்னோட ஒரு பார்வையில் தான் நான் சொல்கிறேன், சரியா? அது மாதிரி இந்த திருநெல்வேலியில் வெட்டி கொல்லப்பட்ட அந்த தம்பி செத்தான் பார்த்தீங்களா, அவனுக்கு வந்து என்ன சொல்கிறது எனக்கு ஒன்றும் ஓடலை. ஏன்னா இது வந்து மிகவும் கண்டிக்கக்கூடியது. அந்த வெட்டினா பார்த்தீங்களா, அவனுக்கு என்ன நீங்கள் அரசாங்கம் என்ன தண்டனை கொடுக்குதோ அதை கொடுக்கட்டும். அது மாதிரி இந்த திமுக பிரமுகரின் பேரன் இங்கே வந்துக்கிற மெயின் அதான். இது மாதிரி காரியத்தை கொள்றதுக்கெலாம் இதுக்கெல்லாம் என்ன கொலை சொல்லி இதுக்கு என்ன இந்த கொலைக்கு ஒருத்தன் வந்து கொல்றான் பார்த்தியா, ஒருத்தன் வந்து கொல்றான், இவன் வந்து தப்பிச்சுக்குவான். ஏன்னா அது அந்த காருக்குள்ளே என்ன சொல்கிறாங்க, 6 பேர் இருந்தாங்கன்னா 6 பேரில் எந்த அப்பாவி மாட்ட போகிறானோ, யாரை இவர் தான் ஹீரோயிசம் பண்ணியிருக்கான். அந்த தேவடியா பையன் சந்துரு பேரன் இருக்கான்னு அவன் தான் ஹீரோயிசம் பண்ணியிருக்கான். இவன் தான் ஹீரோ, சரியா? ஒரு 20 வயசில் உள்ள ஒருத்தன் தான் ஹீரோ. இவருக்கு பின்னாடி வந்து 10 பேர் பாடி கார்டு வரான், 5 பேர் பாடி கார்டு வரான். ஏன்னா ஒரு நல்ல, ஏன்னா ஒரு நாள் ஃபுல்லாக ஆள் எஸ்கேப்பு. இவனை கொண்டு போய் மூளை செலவு பண்ணி என்னென்ன பேசணும், எப்படி எப்படி பேசணும் அப்படின்ட்டு. இதெல்லாம் ஏன்டா மீடியா பற்றி பேச மாட்டீங்களா நீங்களாம்? இதை ஏன் பேச மாட்டீங்க எல்லாரும்? இதை ஏன் பேசலை நீ? இது மாதிரி எத்தனை நடந்துக்கிட்டு இருக்கு? அந்த அண்ணா பல்கலை ஏதோ ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு பொம்பளை பிள்ளைய எடுத்து கொண்டு இருப்பானுங்க. எத்தனை பேரா பேசுனீங்க? நன்றி, மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய் ஹிந்த்.